டிடிவி தலைமையிலான அமமுகவிற்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணிய சுவாமி தெரிவித்துள்ள கருத்தால் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. மத்தியில் ஆளும் பாஜக தமிழகத்தில் அதிமுகவுடன் கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட மூன்று தொகுதிகளில் போட்டியிடுகிறது. பாஜக மற்றும் கூட்டணி கட்சிகளை ஆதரித்து பிரதமர் மோடி, பாஜக கட்சியின் தலைவர் அமித்ஷா உள்ளிட்டோர் பல இடங்களில் தேர்தல் பரப்புரைகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்நிலையில் தான் சர்ச்சைகள் பேசும் சுப்பிரமணியன் சுவாமி பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்ததில் இருந்தே அது தொடர்பில் பல அதிருப்தி கருத்துக்களை வெளியிட்டு வந்து கொண்டிருக்கிறார். அதிமுக கூட்டணியில் இடம்பெறாமல் பாஜக நாற்பது தொகுதிகளிலையுமே தனித்து இடம்பெற்றிருக்க வேண்டும் என்பது அவரது வாதமாக இருந்தது. மேலும் அதிமுக தேர்தல் அறிக்கையை குப்பையில் தான் போட வேண்டும் எனவும் ஏற்கனவே சுப்பிரமணியன் சுவாமி சர்ச்சை கருத்துக்களை வெளியிட்டு வந்தார். இந்நிலையில்தான் அவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்காகவும் டிடிவி தினகரனுக்கும் ஆதரவு தெரிவித்து தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவொன்றை இட்டுள்ளார். டிடிவி தலைமையிலான அமமுகவிற்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என பாஜகவின் மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி தெரிவித்துள்ளார். தனது தலைமையிலான விராத் இந்து சபையினரோடு கலந்து ஆலோசித்த பின் தினகரன் தலைமையிலான அமமுகவிற்கு வாக்களிக்குமாறு தமிழகத்தில் உள்ள தேசியவாதிகளுக்கு பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதனை தனது ட்விட்டர் பக்கத்திலும் அவர் பதிவிட்டுள்ளார். ஊழல் என எடுத்துக்கொண்டால் தமிழகத்தில் இருக்கும் அனைத்து கட்சிகளும் ஒன்றுதான். இவர்களில் டிடிவி எவ்வளவோ பரவாயில்லை, நாட்டின் ஒற்றுமைக்காக நன்மை பயப்பார் என குறிப்பிட்டுள்ளார். பாஜக கட்சியின் மூத்த தலைவர் தங்கள் கூட்டணிக்கு எதிராக செயல்படும் ஒருவருக்கு வாக்கு கேட்பது அக்கட்சி தொண்டர்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரத்தில் அதிமுகவுக்கும் இது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.